அன்பு குழந்தையே, குழந்தையே, ஆதிபராசக்தி கதைக்க வந்திருக்கின்றேன், கேள் முழுமையாக நான் சொல்வதை. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். எப்போது எங்கே என்னை நீ நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். அங்கே நான் அவதரிப்பேன். பயப்படாதே, இதை நன்றாக மனப்பாடம் செய்து கொள். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வருவேன். உனக்கு வரும் பிரச்சனைகளை தடுப்பேன். உன்னை செல்லும் பாதை சரியில்லை என்றால் நான் செல்ல விடாமல் தடை செய்வேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். கிடைக்க தாமதமாகலாம், தப்பாது. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்னால் இன்னும் நான் தீவிரமாக உன்னை நம்புகிறேன் என சொல்லிக்கொண்டு முன்னிலும் முனைப்பாக பிரார்த்தனை செய். தீவிரமாக்க போராடு. எப்படிப்பட்ட மோசமான நிலையும் எதிர்கொள்ள தயாராக இரு. என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கிற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கின்றேன். உனது வீட்டை தூய்மையாக வைத்திரு. தூசு துணிக்க எதுவெல்லாம் துப்புரவாக்கி உனது வீட்டை துப்புரவாகவும் தூய்மையாகவும் வைத்திருப்பதுடன் உனது மனதையும் அமைதிப்படுத்தி தியானம் மேற்கொள்ளு. அமைதியாகவும் அதே நேரம் உனது முயற்சியை விடாது முயற்சி செய்வதுடன் உனது மனதையும் அமைதிப்படுத்தி உன் மனதில் வேற எந்த கெட்ட சிந்தனைகளோ கெட்ட வழக்கமோ எதுவும் இரு. நான் என்னையே நினைத்து கொண்டு என்னை கும்பிட்டு கொண்டே உனது முயற்சிகளை உனது பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய். நான் உன் கூட இருந்து உனது பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். ஆதிபராசக்தியே போற்றி என்னை நினைக்கும் பொழுது உனது மனதும் தூய்மையா இருக்கும், உனது வீடும் தூய்மையா இருந்த நான் உனது வீட்டுக்குள் பிரயாணம் செய்வேன். உனது மனதில் வந்து குடியேறுவேன். உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க, உனது முயற்சியை வெற்றி பெற வைக்க நான் உன் கூட துணையாக இருக்க நீ நான் சொல்வது போல கேட்பதுடன் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை செய்வதுடன் 21 பேருக்கு இந்த வீடியோவை பகிர்வதுடன் இந்த வீடியோவில் நீ ஆதிபராசக்தி போட்டி என 3 தரம் கொமான் எழுதி விட்டு 21 பேருக்கு பகிர். அவர்களையும் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு 21 பேருக்கு பகிரச் சொல்லு. அனைவரும் நன்மை பெறட்டும். அனைவரும் விடாமுயற்சியுடன் செயற்படுவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். உங்களுக்குரியது கிடைக்க நான் செய்வேன். உங்களுக்கு பிரச்சனையை தருவதை நான் நீக்கி விடுவேன். அதில் எது தொழிலாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிரச்சனையை தரும் இந்த தொழிலுக்குள்ள போனால் இதனால் பிரச்சனை வரும். இந்த பணம் உங்கள் கையில் கிடைச்ச பெரும் பண நஷ்டம் வரும் என்றால் நான் தடை செய்வேன். உனக்கு கவலை, உனது வீடும் தூய்மையாயிருந்து உனது மனமும் தூய்மையாயிருந்து என்னையே வணங்கிக் கொண்டிருந்தால் உனக்கு பணம் என்ன, எந்த பிரச்சனையும் நான் வர விடாமல் நான் காத்திருப்பேன். என்னை 21 தரம் செய்யார் ஆதிபராசக்தி ஓட்டி என்னை இதில் எழுதுவதுடன் உன் மனதில் தினமும் ஆதிபராசக்தி என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களுக்கு மீது அன்பையும் காட்டி நன்மையை செய். உனக்கு நல்லதே நடக்கும். ஆதிபராசக்தி நான் உன் கூட இருப்பேன் குழந்தாய்.